அதில் முதல் 1-2 வசனத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால், யூதருக்கு ராஜாவாக பிறந்திருக்கிறவர் எங்கே?
ஏரோது ராஜாவின் நாட்களில்
ஏரோது ராஜாவின் நாட்களில் யூதாவில் உள்ள
யூதேயாவில் உள்ள பெத்லகேமிலே இயேசு பிறந்தபொழுது,
பெத்லகேமிலே இயேசு பிறந்தபோது
கிழக்கிலிருந்து சாஸ்திரிகள் எருசலேமுக்கு வந்து,
கிழக்கிலிருந்து சாஸ்திரிகள் எருசலேமுக்கு வந்து
யூதருக்கு ராஜாவாக பிறந்திருக்கிறவர் எங்கே?
யூதருக்கு ராஜாவாக பிறந்திருக்கிறவர் எங்கே? ஒரு கைதட்டி நம்ம என்ன செய்வோம்? நல்லா நீ கவனிக்கணும். ஒரு பிறப்பை அறிவிக்கிறதே என்னன்னு சொன்னால், யூதருக்கு ராஜாவாக பிறந்திருக்கிறவர் எங்கே? இது யார் கேட்டா அப்படின்னு சொன்னால், இந்த உலகத்தில் வான சாஸ்திரங்கள் படித்த சாஸ்திரிகள், மருத்துவ வல்லுநர்கள், இந்த 3 பேர் யாருன்னு சொன்னால் சும்மா சாதாரண ஆள் கிடையாது. வான சாஸ்திரங்களை படித்தவர்கள், சாஸ்திரம் படித்த சாஸ்திரிகள், மருத்துவ வல்லுநர்கள், இன்னும் வேத ஆராய்ச்சியாளர்கள். நல்லா கவனிக்கணும். இவங்க வந்து என்ன செய்றாங்கன்னா, ஏரோது ராஜாட்ட வந்து என்ன கேட்குறாங்கன்னு சொன்னால், இந்த யூதருக்கு ராஜாவாக பிறந்திருக்கிறவர் எங்கே? அவனுக்கு தூக்கி வாரி போட்ட மாதிரி இருக்கு. நம்மளை தவிர வேற ராஜா யாரா இருக்க முடியும்? நம்ம தான் ராஜான்னு சொல்லி நினைச்சிட்டு இருக்கிறோம். ஆனால் இன்னொருத்தர் ராஜா பிறந்திருக்கிறான்னு சொல்ல, பிறக்கிற குழந்தைய பார்த்து ராஜான்னு சொல்லி வணங்குறதுக்கு 3 ஞானிகள் என்ன செஞ்சிருக்கிறாங்க, கிழக்கத்தி தேசத்திலிருந்து வந்திருக்கிறார்கள் என்று சொல்லி ஷாக் அடித்து அவன் என்ன பண்றான்னு சொன்னா, உடனே வேத பாதகர்களையும் அங்கே இருக்கக்கூடிய மத தலைவர்களையும் என்ன செய்றாருன்னா கூப்பிட்டு ஒரு பெரிய குழு என்ன செய்யுதுன்னா ஆராய்ச்சி பண்ணுது. அந்த குழுன்னு சொன்னால் மொத்தம் ஒரு 70லேருந்து 71 பேர் என்ன செய்வாங்கன்னா, அந்த ஜெனரல் கமிட்டி உட்கார்ந்து என்ன செய்யும்னு சொன்னால், இது உண்மையா பொய்யா, இது சொல்லப்பட்டிருக்கா அப்படின்னு சொல்லி இந்த வேதத்தினுடைய நுட்பங்களை, வேதத்தினுடைய அந்த சொல்லப்பட்ட அந்த மோசேயினால் அறிவிக்கப்பட்ட மற்ற தீர்க்கதரிசிகள் என்ன சொல்லியிருக்காங்கிறத ஆராயும்படி அலசும்படி அன்னைக்கு என்ன செய்யப்படுதுன்னு சொன்னால், ஒரு 72 பேர் சேர்ந்த ஒரு குழு செனட் மீட்டிங் என்ன செய்யுதுன்னா உட்கார்ந்து இதை ஆராய்ச்சி பண்ணுது. ஆராய்ச்சி பண்ணி, ஆமாம் இப்படி இருக்குது, இப்படி ஒருத்தர் பிறப்பார், இப்படி நட்சத்திரம் தோன்றுங்கிறதெல்லாம் என்ன செஞ்சிருக்கு. மிகேயாஸ் தீர்க்கதரிசி புஸ்தகம் 5ஆம் அதிகாரம் 2வது வசனத்தை பார்த்தீங்கன்னா அதை பற்றி சொல்லியிருக்கு. ஏசாயா தீர்க்கதரிசி புஸ்தகத்தில் 9வது அதிகாரம் 6ஆம் வசனத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பிறப்பை பற்றி என்ன செஞ்சிருக்கு, நமக்கு ஒரு பாலகன் பிறந்துள்ளார். அந்த ஏசாயா 9:6 நீங்கள் வாசித்தீங்கன்னா வாசிக்க பார்ப்போம்.
நமக்கு ஒரு பாலகன் பிறந்தார், நமக்கு ஒரு கொடுக்கப்பட்டார்.
நமக்கு ஒரு பாலகன் பிறந்துள்ளார், நமக்கு ஒரு குமாரன் கொடுக்கப்பட்டார்,
கர்த்தருடைய அவர் தோள் மேல் இருக்கும்.
கருத்தத்துவம் அவர் தோள் மேல் இருக்கும்.
அவர் நாமம் அதிசயமானவர்.
ஒரு கை தட்டுங்களேன். அவர் பேரை பத்தி நல்லா கவனிச்சுக்கோங்க. இந்த பேரை கேட்டாலே, இந்த பேரை சொன்னாலே என்ன நடக்குமா? அதிசயம் நடக்கும். அப்படியேப்பட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு வெளிப்பாடோடு தரிசனத்தோடு இவர் பிறப்பதற்கு பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால சொல்லப்பட்ட தீர்க்க தரிசனத்தின்படி இந்த சாஸ்திரிகள் வந்து என்ன செய்றாங்கன்னா, நாங்கள் அந்த நட்சத்திரத்தை கண்டோம். அவர் பிறந்து 40 நாள் அடுத்து ஒரு 2 வயதுக்கு உட்பட்ட இந்த காலங்களுக்குள்ள எது நடக்கும்னு சொன்னால் இந்த சம்பவம் நடக்கும், இந்த நிகழ்ச்சி நடக்கும். இந்த பிறப்பை பற்றி அவங்க அலசி ஆராயிறாங்க. அப்போந்தான் ஏரோது ராஜாவுக்கு அச்சக்காய்ச்ச பிடிக்கி இந்த பூமியில் நல்லா கவனிக்கணும், ராஜாவாக வழிபடக்கூடிய, ராஜாவாக வணங்கக்கூடிய ஒட்டுமொத்த உலகமும் ராஜா என்கிற ஒரு ஸ்தானத்தை மதிப்பு மரியாதையோடு வணங்கும்படி வணங்குவதற்காக இந்த இயேசு கிறிஸ்து என்ன செய்யப்பட்டிருக்கிறார்னா, அந்த பிதாவாகிய தேவனால் மனுஷனாக 100% தெய்வீக தன்மையும் 100% மனித தன்மையும் நிறைந்தவராக இந்த மண்ணிலே தெய்வம் உதித்த நாள் தான் இந்த கிறிஸ்துமஸ் விழா. நல்லா கைவிட்டு செய்வோம். அப்போ இங்கதான் சரித்திரம் என்ன செய்யுது, கிமு கிபுன்னு என்ன செய்யுதுன்னு சொன்னா ரெண்டை பிரிக்கிறாங்க. பிரிக்கும் போது இந்த கிறிஸ்துவுக்கு முன் கிறிஸ்துவுக்கு பின். இப்போ இந்த கிறிஸ்துவுக்கு பின் என்ன நடக்க போகுதுன்னு சொன்னா, நாமெல்லாம் அவரை எப்படின்னு சொன்னா ராஜ மரியாதையோடு எப்படி வணங்கணுமா? ராஜ மரியாதையோடு. அந்த 3 சாஸ்திரிகளும் வெள்ளி பொன் தூவ வர்க்கங்களை அவர்கள் என்ன செஞ்சாங்கன்னா அவங்களுடைய இதில் அடைத்து கொண்டு வந்து அந்த இதில் கொண்டு வந்து என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால், அதை அவருக்கு காணிக்கையாக வைத்து தாயின் மடியிலே படுத்திருக்கிற குழந்தையை பார்த்து தலை வணங்கி முகங்குப்புற விழுந்து தெண்டை நிட்டு அவரை தொழுது கொண்டார்கள். கைது கொண்டு. இவ்வளவு பெரிய விஷயம் எதுல இருக்குன்னு சொன்னா இந்த கிறிஸ்து பிறப்புல இருக்கு. ஆனா இன்னைக்கு இந்த கிறிஸ்தவ மதம் என்ன செஞ்சிட்டு இருக்கு? இது வழிபாடா பண்ணிட்டு இருக்கு. குடில் கட்டவும் கிறிஸ்துமஸ் விழா கொண்டாடவும் வெளியில போகிற லைட் நமக்கே இங்கே பார்த்தீங்கன்னா வந்தவொடனே பழிய சொன்னார், போன வருஷத்தை விட இந்த வருஷம் அள்ளி தட்டிட்டே இல்லை சரியில்லை அப்படின்னாரு. வெளியில் லைட்டு அலங்காரமாக இருக்குது, உள்ள எப்படி இருக்குன்னா இந்த சரீரமாகிய ஆலயம் இருட்டடைஞ்சு போய் கிடக்கு. எப்படி கிடக்கு சொல்லுங்களேன்? இருள் மூழ்கி கிடக்கு.
அப்போ இந்த சரீரமாகிய ஆலயத்துக்குள்ள விளக்கேற்றும்படியாக ஒளியேற்றும்படியாக உதித்த சூரியன் தான், நீதியின் சூரியன் தான் பிறந்த இயேசு கிறிஸ்து. கைதட்டி என்ன செய்வோம்? அவரை நாம் உற்சாகத்தோடு என்ன செய்வோம்? அதனால இன்னைக்கு ஒரு வித்தியாசமான முறையில் இந்த வழிபாடை நம்ம என்ன செய்ய போறோம்னா, இன்னைக்கு நாம் கொண்டாட போகிறோம். இதில் தேவதூதன் சொல்லும்போது உங்களுக்கு மாபெரும் மகிழ்ச்சியூட்டும் நற்செய்தியை அறிவிக்கிறேன். உலகத்தில் ஒரு குழந்தை பிறந்ததை மகிழ்ச்சியூட்டுகிற செய்தியா வானத்திலிருந்து என்ன செய்றாருன்னா தேவதூதன் அறிவிக்கிற ஒரு செய்தி என்னென்ன, மகிழ்ச்சியூட்டும் நற்செய்தி. அப்படின்னா இந்த உலகத்தில் நிறைய செய்திகள் வருது, நிறைய தலைவர்களுடைய செய்திகள் வருது. ஆனால் அவங்க மகிழ்ச்சிக்குரியதா இல்லை. ஆனால் அந்த தெய்வம் 100% தெய்வமாகவும் 100% மனுஷனாகவும் இந்த மண்ணில் உதித்த இந்த குழந்தை உதித்ததை செய்தி எப்படி அறிவிக்கப்படுதுன்னு சொன்னால் மகிழ்ச்சியூட்டும் நற்செய்தி. இந்த உலகத்தில் மனுஷனுக்கு ஒரு மகிழ்ச்சியான ஒன்று எது இருக்குன்னு சொன்னால் அது இந்த இயேசு கிறிஸ்துவனுடைய பிறப்பின் செய்தி தான். கைதட்டி நிஜமோ? சரி, இப்போ விஷயத்துக்கு வர்றேன். இதை நாம் எப்படி கொண்டாட போகிறோம்? இப்படி 3 இஞ்சி தர குரங்கு மாதிரியா இதை எப்படி கொண்டாடணும்? வாழ்க்கை பூரா நீ சாகிறது வரைக்கும் சிரித்து கொண்டே மகிழ்ந்து கொண்டே வாழும்படிக்கு உன்னோடு கூட இருந்து உன்னை வழிநடத்தும்படியாக வந்த தெய்வம் தெய்வீக பிறப்பு இயேசு கிறிஸ்து. கைதட்டி பார்ப்போம். அதனால இப்போ ஒரு பாடலை பாட போகிறோம். என் மன ராஜ்யத்தில் யார் அரசாளன்னு சொன்னால் இயேசு அரசாள வேண்டும். பிரைஸ் எல்லாம். யார் அரசாளணும்? இயேசு அரசாள. அப்போ அதுக்கு இடம் கொடுக்கணும். இதுக்கு நம்ம என்ன செய்யணும்னா இடம் கொடுக்கணும். அவரை ராஜாவாக என்ன செய்யணும்னா அவரை அழைச்சி அவர் என்ன சொல்றாரோ, அன்னை மரியாள் சொன்ன ஒரே ஒரு பிரசங்கம், ஒரே ஒரு வார்த்தை, அவர் என்ன சொல்றாரோ அதை அப்படி செய்யப்பா. உன் வாழ்க்கை எப்பவும் சிரிச்சுட்டே இருக்கலாம், குறை இருக்காது, தண்ணி ரசமாக மாறும், புதுமை நடந்துகிட்டே இருக்கும். அனைத்து உன்னுடைய கஷ்ட நஷ்டங்களையும் துன்பங்களையும் அனைத்து உன்னுடைய எல்லாத்தையும் போக்கக்கூடிய ஒரு நாமம் தான் இயேசுடைய பேர். கைதட்டுகளை பார்ப்போம். அந்த பேருக்கு அந்த பாருங்களேன், பிறப்புக்கு இப்படி ஒரு மகிமை, பிறப்புக்கு இப்படி ஒரு சிறப்பு, இந்த பிறப்புல எவ்வளவு பெரிய மகிமை இருக்கிறது, சிறப்பு இருக்கிறது அப்படிங்கிறத இன்னைக்கு நம்ம என்ன செய்யலைன்னா யோசிக்கல. இதை விட அவர் பேர் வச்சாரு பாருங்க. அந்த பேர் இன்னைக்கு நம்மளாம் இன்னைக்கு அவங்க நீங்கள் பேர் சொல்லுங்க, நீங்கள் பேர், இந்த பேர் யார் வச்சா தெரியுமா? நீங்களும் நானும் வச்ச பேர் இல்லை, பரலோகம் வைத்த பேர். அன்னை மரியாதை தேவதூதன் சொல்லுகிறான், அவருக்கு இயேசு என்று பேரிடுவாயாக. அப்படின்னா அதுக்கு அர்த்தம் என்னன்னு சொன்னால் மீட்பர், ரட்சிக்கிறவர். மீட்பர்னா என்ன? எதிலிருந்து மீட்கிறவர்?
பாவத்திலிருந்து. நம்மளை பாவத்தில், பாவம்னா என்ன? இப்போ அடுத்த கேள்விக்கு வர, பாவம்னா என்ன? பாவம்னா என்ன சொல்லுங்க. எங்க தான் மாட்டிட்டு முடிச்சு மத்தியில இவ்வளோ பெரிய விஷயத்தை, அதான் பிறப்பில் இருக்கக்கூடிய ரகசியத்தையும் மகத்துவத்தையும் அறியாம, இந்த நாமத்தில் இருக்கக்கூடிய மகத்துவத்தையும் அதிசயத்தையும் அதில் இருக்கக்கூடிய மேன்மையும் அறியாம சும்மா கோயிலுக்கு போயிட்டு, கோயிலுக்கு போய் கையை தட்டிட்டு ஜெபம் பண்ணிட்டு, பூசை பார்த்துட்டு பாட்டு பாடிட்டு பிரசங்கத்தை கேட்டுட்டு, ஆண்டவரே வந்து திருட்டு விதி வந்தால் சாவுன்னு இருக்கும், சீக்கிரம் எடுத்துக்கிட்டா நல்லா இருக்கும். எப்படி நோய், கஷ்டம், கவலை. காலையில் எந்திரிச்ச உடனே நம்ம சந்தோஷமாக எந்திரிச்சு இந்த நாளை தந்த என் இறைவனுக்கு நன்றி சொல்லி என்ன செய்ய வேண்டும்? இந்த நாள் எனக்கு அற்புதமான நாள், இந்த நாள் எனக்கு மகிமையான நாள், இந்த நாள் எனக்கு நன்மை செய்வதற்காக, எனக்கு நன்மையான செல்வங்களை, செல்வ வளங்களை கொடுப்பதற்காக இறைவன் ஆயத்தமாக காத்து கொண்டிருக்கிற நாள். கைத்தட்டலாம் பார்க்கலாம். இப்படி நம்ம வாழ்க்கையை ஒவ்வொரு நாளும் என் ராஜா, என் நான் வழிபடுகிற, என்ன வணங்குகிற யார், எனக்கு பூமியில பிறந்தது யார்? ராஜா. ஒரு ராஜாவினுடைய மகனாக மகளாக நான் என்ன செஞ்சிருக்கிறேன்? உட்கார்ந்து கொண்டிருக்கிறேன். கைதட்டி என்ன செய்வோம்? என் மனராஜ்யத்தில் என்றும் அரசாளுகின்ற, என் மனராஜ்யத்தில் என்றும் அரசாளுகின்ற ராஜாதி ராஜாவுக்கே ஸ்தோத்திரம். இயேசு மகராஜாவுக்கே ஸ்தோத்திரம். ஒரு நிமிஷம் வரேன்.
இந்த நோட்டை தான் எழுதி கொடுத்தாளா, வேறு எதுவும் நோட்டை கொடுத்தாளா?
எல்லாரும் சேர்ந்து பாடுவோமா? நித்திய ராஜா நிர்மலநாதா, நின் பாதம் பணிந்தேன் இவ்வேளையிலே, நின் பாதம் பணிந்தேன் இவ்வேளையிலே. என் மனராஜ்யத்தில் என்றும் அரசாளுகின்ற என் மன ராஜ்யத்தில் என்றும் அரசாளுகின்ற ராஜாதி ராஜாவுக்கே ஸ்தோத்திரம். நல்லா கைதட்டி சிரிச்ச முகத்தோடு ராஜாதி ராஜாவுக்கே ஸ்தோத்திரம். என் மன ராஜ்யத்தில் என்றும் அரசாளுகின்ற, என் மன ராஜ்யத்தில் என்றும் அரசாளுகின்ற ராஜாதி ராஜாவுக்கே ஸ்தோத்திரம். இயேசு மகராஜாவுக்கே ஸ்தோத்திரம். கண்ணயர்ந்த வேளையிலும் கண்ணிமை போல் காத்தவரே, கண்ணயர்ந்த வேளையிலும் கண்ணிமை போல் காத்தவரே, கற்பகமே உமக்கே ஸ்தோத்திரம். இயேசு மகாராஜாவுக்கே ஸ்தோத்திரம். என் மன ராஜ்யத்தில் என்றும் அரசாளுகின்ற, என் மன ராஜ்யத்தில் என்றும் அரசாளுகின்ற ராஜாதி ராஜாவுக்கே ஸ்தோத்திரம். நல்லா கைதட்டி இயேசு மகராஜாவுக்கே ஸ்தோத்திரம். இப்பகல் வேளையிலும் எப்பக்கம் சூழ்ந்து நிற்கும், இரவு வேளையிலும் எப்பக்கம் சூழ்ந்து நிற்கும் இம்மானுவேலனே ஸ்தோத்திரம். எப்பக்கம் சூழ் இப்பகல் வேளையிலும் எப்பக்கம் சூழ்ந்து நிற்கும் இம்மானுவேலனே ஸ்தோத்திரம். உம்முடனே நான் இணைய, என்னுடனே நீ பிணைய, என்னுடனே உம்முடனே நான் இணைய, என்னுடனே நீ பிணைய, வாழ்ந்திடும் வாழ்வுக்காய் ஸ்தோத்திரம். இயேசு மகராஜாவுக்கே ஸ்தோத்திரம். என் மனராஜ்யத்தில் என்றும் அரசாளுகின்ற, என் மனராஜ்யத்தில் என்றும் அரசாளுகின்ற ராஜாதி ராஜாவுக்கே ஸ்தோத்திரம். இயேசு மகராஜாவுக்கே ஸ்தோத்திரம். கண்ணயர்ந்த வேளையிலும் கண்ணிமை போல் காத்தவரே, கண்ணயர்ந்த வேளையிலும் கண்ணிமை போல் காத்தவரே, கற்பகமே உமக்கே ஸ்தோத்திரம். கண்ணயர்ந்த கண்ணிமை போல் காத்தவரே கற்பகமே உமக்கே ஸ்தோத்திரம். கண் விழித்த வேளையிலும் கண்மேல் உம் கண் வைத்து கருத்தாய் போதித்தவாய் ஸ்தோத்திரம். கண் விழித்த வேளையிலும் கண்மேல் உம் கண் வைத்து கருத்தாய் போதித்தவாய் ஸ்தோத்திரம். கருத்தாய் போதித்தவாய் ஸ்தோத்திரம். என் மனராஜ்யத்தில் என்றும் அரசாளுகின்ற, என் மனராஜ்யத்தில் என்றும் அரசாளுகின்ற ராஜாதி ராஜாவுக்கே ஸ்தோத்திரம். இயேசு மகராஜாவுக்கே ஸ்தோத்திரம். Praise the Lord. என்ன பண்ணணும்? இந்த ராஜா இந்த இதயத்தில் வந்து என்ன செய்யணும்? ஆளணும். இதில் அழகான அடி வருது, உம்முடனே நான் இணைய, உம்முடனே நான் இணைய, என்னுடனே நீர் பிணைய, இந்த வாழ்வுக்காய் இப்படி ஒரு வாழ்க்கையை உங்களுக்குள்ளேயும் எனக்குள்ளேயும் உண்டு பண்ணுவதற்காக கடவுள் இந்த உலகத்துல மனுஷனாக பிறந்தார். கைத்தட்டி என்ன செய்யும்? இவங்க வருவாங்களாம் இந்த கோயிலில் இருக்கக்கூடிய இந்த சடங்காச்சாரங்களுக்கு வந்து இவங்க அந்த உண்டியில் விட்டுட்டு காணிக்க போட, ஏன்னா கடவுள் இணைஞ்சிருக்கிறாரு, கஞ்சிக்கெல்லாம் கிடக்காரு. ரெண்டாவது அந்த குடில் அங்கே இருக்கக்கூடிய அந்த பொம்மைகளை உட்கார்ந்து என்ன செய்யறது பார்த்து இயேசு பாலகன் இணைஞ்சிருக்கிறார், பிறந்திருக்கிறாருன்னா அதை போய் அதை பாலன்னு சொல்லி என்ன செஞ்சுட்டு இருக்கடா பாவியலா. ஆண்டவன் ஆறு அறிவு கொடுத்துருக்கிறான் பாருங்கள். இந்த ஆறு அறிவு பிடிச்ச மனுஷன் படித்தவன், கலெக்டரு, இன்ஜினியரு, இந்த உலகத்தில் ஒரு உயர்ந்த நிலையில் பதவியில் இருக்கக்கூடியவங்க பூரா என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்கன்னு சொன்னால், அவரோட இணையிறதை விட்டுட்டு அவருடைய பிணைப்பில் இணைச்சி வாழ்றதை விட்டுட்டு இவங்க என்ன செஞ்சுட்டு இருக்கிறாங்கன்னா, இந்த மத வழிபாட்டில் போய் மாட்டிக்கிட்டு கண்ணிருந்தும் குருடாகி காதிருந்தும் செவிடனாக இந்த கடவுளை என்ன செய்ய முடியாமன்னா அறிய முடியாமலும் அவரோட போய் உறவாட முடியாமலும். நான் கேட்குறேன், உங்கள் வீட்டில் கல்யாணம் முடிச்சு உங்கள் வீட்டில் உங்கள் வீட்டம்மாவை பொம்மையாக செஞ்சு வச்சுட்டு அதை என்ன செஞ்சுட்டு நான் ஏடி நல்லா இருக்கியா அப்படின்னு சொல்லி நீ ஒன்று நான் என்ன செய்கிறேன் இது பண்ணுதுன்னு சொன்னால் எப்படி இருக்கும்? உயிரோடு இருக்கிற தெய்வத்தை சர்வ வல்லவரை ராஜாதி ராஜா ராஜ மரியாதையோடு இருதயத்தில் என்ன செய்யணும்னு சொன்னால் அவரை வச்சு வணங்க வேண்டியவன், பூசிக்க வேண்டியவன், அன்பு செய்ய வேண்டியவன், நேசிக்க வேண்டிய மனுஷன் இன்னைக்கு என்ன பண்ணிட்டு இருக்கிறான்னா, சாமிங்கிற பேரில் சொல்லுங்க, தெய்வங்கிற பேர்ல என்னெல்லாமோ பண்ணிட்டு இருக்கிறான் ஐயா. அதனால ஒட்டுமொத்த அந்த உலகமும், ஒட்டுமொத்த உலகமும் உலகத்தில் உள்ளவர்களும் இந்த பிறந்த இயேசு கிறிஸ்துவை என்ன செய்யணும்னு சொன்ன ராஜ மரியாதையோடு அவரை வணங்க வேண்டும், வழிபட வேண்டும். கைதிட்டு என்ன செய்வோம்? சும்மா கிடையாது. இதை விவேகானந்தர் சொல்றாரு, மற்ற தெய்வங்கள்ல ஒருத்தரா அவரை நினைச்சேன்னு சொன்னா அது தெய்வ குத்தம். முக்கோடி தெய்வங்கள்ல ஒருத்தரா நீ நினைச்சிடாத. 100 தெய்வங்கள் இருக்கிறாங்க, 1000 தெய்வங்களோட ஒருத்தரா என்ன செய்ய இயேசுவன் என்ன செய்யப்படாது, சேர்த்துடக்கூடாது. சுப்பிரமணியன் சாமியோட பக்கத்துல இவரை கொண்டாந்து நெஞ்சிடாத. சொல்லுங்களேன். ஆர்ச்சி அந்தோணியா இருந்து இவங்களை தான் கடவுளா வச்சிருக்காங்க, இவங்களோட அவர் சேர்த்துறாதப்பா. இவங்களுக்கெல்லாம் சக்தியை கொடுத்து, வல்லமையை கொடுத்து, வரங்களை கொடுத்து, அபிஷேகத்தை கொடுத்து, இவங்களை தெய்வங்களாக தெய்வ தன்மையில தெய்வ பாவனையில உண்டாக்கினவர் யாருன்னு சொன்னா, வளர்த்தவர் யாருன்னு சொன்னா, பயிற்சி அளித்தவர் யாருன்னு சொன்னா, அவர்கள் இந்த உலகத்தில் போய் பிசாசுகளை துரத்துங்கள், நோய்களை குணமாக்குங்கள் சொன்ன அனுப்புனது யாருன்னு சொன்னா, இந்த மண்ணுலகில் பிறந்த இயேசு கிறிஸ்து. கைதட்டி எழுதிடுவோம். எத்தனை பேருக்கு விளங்குது? அதனால நீ கிறிஸ்துமஸ் விழா என்ன செய்ய போறோம்னா மகிழ்ச்சியா இருக்க போறோம். இந்த கிறிஸ்துமஸ் விழாவுக்கு அப்புறம் எல்லாரும் எப்படி இருக்கணும்னா, இந்த கிறிஸ்துமஸ் விழா அந்த ஞானிகள் எப்படி இருந்தாங்கன்னா ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தாங்க. இந்த குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் இதனுடைய உண்மையை, இதனுடைய சரித்திரத்தை, இதனுடைய மகத்துவத்தை உணர்ந்த அத்தனை பேரும் பார்த்த அடுத்த நிமிஷமே, அடுத்த ஜனமே அவர்கள் முக்தி அடைந்தார்கள். அந்த மோட்ச பாக்கியம் அவர்களுக்கு கிடைத்தது. கைது செய்வோம். இன்னைக்கு முக்தி அடைகிறதுக்கு என்னெல்லாமோ பயிற்சி பண்றாங்க, என்னெல்லாமோ சொல்ல, குண்டலிங்கிறான், பிரபஞ்சங்கிறான், பிரபஞ்ச ஆற்றலை பெறுறதுக்கு நீ காலையிலே உட்காருங்கிறான். நீ என்ன பண்ணாலும் முக்தி அடைய முடியாது. முக்தி அடையுன்னு சொன்னால் இந்த மண்ணுலகில் மனிதனாக பிறந்த அந்த இயேசு கிறிஸ்துவை நீ அறிய வேண்டும், அவரை நீ அழைக்க வேண்டும், அவரோடு நீ இணைந்து என்ன செய்ய வேண்டும், உரையாட வேண்டும். ஒரு தெய்வீக உறவை மனிதனும், அது பாவம்னா என்ன? இப்போ இந்த கேள்விக்கு நான் பதில் சொல்லியிருந்தேன். பாவம்னா என்ன? கடவுளை விட்டு மனுஷன் பிரிந்திருப்பது பாவம். இப்போ நம்ம சொல்கிறோம்ல, தாயை விட்டு பிள்ளை பிரிஞ்சு போயிருக்கான், பாவங்க, பாவி, இப்படியா வாழ்வான், இப்படியா இருப்பான். பெத்த தாயை விட்டுட்டு போய் பிரிஞ்சிருக்கான். அவனை பார்த்து என்ன சொல்லுதாங்க? பாவிங்கிறாங்க. இதே போல தான் நான் சொல்கிறேன், படைச்சவரை விட்டுட்டு படைப்ப செல்லமே, ஏன் சர்க்கரையே, ஏன் அழகே, ஏன் என்னது லட்டே முந்திரியே அப்படின்னு என்ன செஞ்சிட்டு இருக்கிற? அது பூரா என்ன செஞ்சிட்டு இருக்கு? உன்னை காலை வாரி மண்ணை வாரி அடிச்சுட்டு என்ன செய்ய போதும், வாயில மண்ணள்ளி போட்டுட்டு போக போகுதுன்னு தெரியாம நீ என்ன பண்ணிட்டு இருக்கிற?
ஆனால் உன் வாழ்க்கையை பிரகாசமாக்கி ஒளிமயமாக்கி உன்னை உயர்ந்த இடத்திலே, அந்த ராஜா இருக்கிற இடத்திலே அமர பண்ண உனக்காக உதித்த தெய்வம் பிறந்தவர் இயேசு கிறிஸ்து. நல்லா கைது. அதனால தயவு செஞ்சு சொல்றேன், யாரும் நீங்க மதம் மாறாதீங்க, கிறிஸ்தவ மதத்துக்கு வராதீங்க. கிறிஸ்தவ மதத்துக்கும் இந்த இயேசுனுடைய பிறப்புக்கும் என்ன கிடையாது, சம்பந்தமே. இந்த கிறிஸ்துவை ராஜாவாக இருதயத்திலே யார் ஏற்றுக்கொண்டு அவரோடு அந்த அழகான அந்த வரியை பாடுவோமா? இப்பகல் வேளையிலும் எப்பக்கம் சூழ்ந்து நிற்கும், இந்த ராத்திரி வேளையிலும் எப்பக்கம் சூழ்ந்து நிற்கும் இம்மானுவேலனே ஸ்தோத்திரம். நல்ல கைதட்டி. இந்த இரவு வேளையிலும் எப்பக்கம் சூழ்ந்து நிற்கும் இம்மானுவேலனே ஸ்தோத்திரம். உம்முடனே நான் இணைய என்னுடனே நீர் பிணைய, உம்முடனே நான் இணைய என்னுடனே நீர் பிணைய, வாழ்ந்திடும் வாழ்வுக்காய் ஸ்தோத்திரம், வாழ்ந்திடும் வாழ்வுக்காய் ஸ்தோத்திரம். என் மனராஜ்யத்தில் என்றும் அரசாளுகின்ற, என் மனராஜ்யத்தில் என்றும் அரசாளுகின்ற ராஜாதி ராஜாவுக்கே ஸ்தோத்திரம், இயேசு மகராஜாவுக்கே ஸ்தோத்திரம். மகிழ்ச்சியா சந்தோஷமா இந்த விழாவை இயேசுவோடு நாம் என்ன செய்ய போகிறோம்னா, இணைந்து பிணைந்து நாம் என்ன செய்ய போகிறோம்னா வழிபட போகிறோம், கொண்டாட போகிறோம். ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன், நல்ல சத்தமாக சொல்லுங்களேன். இதை நான் வந்து ஒரு பெரிய பிரசங்கம் பண்ணுற மாதிரிக்கும், நீங்கள் என்னமோ உட்காந்து பெரிய பக்தியாக உட்காந்து இந்த ஜெப கூட்டத்தில் வந்து ஜெபம் பண்ணுற மாதிரி இன்னைக்கு ஃபுல்லாக ஆக்ஷன். அங்கே ஒரு மியூசிக், ஒரு டீம், இன்னொரு டீம் என்ன செஞ்சிட்ருக்கு, அது நல்லா இருந்துச்சு நல்லா இல்லைன்னு அதுக்கு மார்க் போட்டுவிட்டு. இது இல்லைங்க, இது இல்லை. இப்போ என்ன பண்ணணும்னு சொன்னால் இந்த மகிழ்ச்சியை வெளியில் கொண்டு வரணும், இந்த சந்தோஷத்தை வெளியில் கொண்டு வரணும். இந்த சந்தோஷத்தை வெளியில் கொண்டு வருவதற்காகத்தான் இந்த செய்தி இந்த உலகத்தில் என்ன செய்யப்படுதுன்னு அறிவிக்கப்படுகிறது. அதனால் கிறிஸ்தவன் கிறிஸ்துவோடு இணைஞ்சிருக்கிறவன், கிறிஸ்தவனா யார் சொன்னால் கிறிஸ்துவோடு இணைஞ்சிருக்கிறவன், கிறிஸ்துவோடு பிணைந்திருக்கிறவன், அவரோடு ஐக்கியப்பட்டு அவர் என்ன சொல்றாரோ அதை மட்டும் செய்கிறவன், அவர் சொல்றபடி வாழ்றவன்.
இவன் தான் யாருன்னு சொன்னால் கிறிஸ்தன். இந்த கோயிலுக்கு போகிறவங்க, ஜெப கூட்டத்துக்கு போகிறவங்க, இந்த கிறிஸ்துமஸ் விழா கொண்டாடுறவங்க, கோயிலுக்கெல்லாம் பெருசாக இருந்தாலும் பெருசாக இது பண்ணுறவங்க, கோயிலே கட்டி என்ன செய்யலாம், நீ ஊருக்கு பெரிய என்ன செய்ய, ஒரு கோயிலை கூட கட்டி கொடுக்கலாம், ஆண்டவர் பாப்பார் பாடான்றவர். அந்த கோயிலே நான் கேட்டிருக்கேன், இந்த கோயிலில் நீ என்ன செய்யணும்னு சொன்னால், நான் வாசம் பண்ணும்படி, நான் தங்கும்படி, நான் உன்னோடு உரையாடும்படி, நான் உன்னோடு போஜனம் பண்ணும்படி, நீ என்னோடு போஜனம் பண்ணும்படி இந்த கதவை திறந்து விடு. கைதட்டுங்க பார்ப்போம். இயேசு ராஜா பிறந்திருக்கிறார், எல்லோரும் கொண்டாடுவோம், கைதட்டி நாம் பாடுவோம். நல்லா கைதட்டி. இயேசு ராஜா பிறந்திருக்கிறார், எல்லோரும் கொண்டாடுவோம், கைதட்டி நாம் பாடுவோம். கொண்டாடுவோம், கொண்டாடுவோம், கவலைகள் மறந்து நாம் பாடுவோம். கொண்டாடுவோம், கொண்டாடுவோம், கவலைகள் மறந்து நாம் பாடுவோம். டாட்டா சண்டைக்கு டாட்டா, டாட்டா கவலைக்கு டாட்டா, டாட்டா பயத்துக்கு டாட்டா, டாட்டா பாவத்துக்கு டாட்டா, கவலைக்கு டாட்டா, கண்ணீருக்கு டாட்டா, பயத்துக்கு டாட்டா, பாவத்துக்கு டாட்டா, கவலைக்கு டாட்டா, கண்ணீருக்கு டாட்டா, பாவத்துக்கு டாட்டா, டாட்டா. கொண்டாடுவோம், கொண்டாடுவோம், கவலைகள் மறந்து நாம் பாடுவோம். கொண்டாடுவோம், கொண்டாடுவோம், கவலைகள் மறந்து நாம் பாடுவோம். இயேசு ராஜா வந்திருக்கிறார், எல்லோரும் கொண்டாடுவோம், கைதட்டி நாம் பாடுவோம். நல்லா கைதட்டி, செத்தவ மாதிரி இல்லை. கொண்டாடுவோம், கொண்டாடுவோம்.